நமச்சிவாய், ஜெய் வர. அன்பு பக்தர்களே, 2026 பிறந்துடுச்சு. நிறைய ராசி பலன்கள்லாம் பார்த்துட்டோம். 26 எப்படி இருக்க போகுது, இந்த சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி மூணு கம்பைன் பண்ணி ஒரு ராசி பலனாக பார்த்துட்டோம். இது போக மாதாந்திர ராசி பலன்கள்லாம் பார்த்தோம். அப்போது எல்லா ராசி பலன் பார்த்தாலுமே கூட அதை தாண்டி ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, எல்லாமே நெருங்கி வருது சார், சாமி எல்லாமே கை கூடி வருது, ஜெயிக்கிற மாதிரி வருது. பட் ஏதோ ஒரு சின்ன பாயிண்ட், அந்த பாயிண்ட்ல தான் நம்ம தோற்று போகிறோம். அது கடைசியில் நடக்காமல் போயிடுது, மிக ஏமாற்றத்தை அது கொடுக்குது அப்படின்னு சொல்வதுண்டு. அப்போ இதெல்லாம் இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏதேனும் ஒரு இறை வழிபாடாக இருக்கலாம். ஒரு கோவிலுக்கு ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் அல்லது ஒரு குறிப்பிட்ட திதியில் அல்லது ஒரு குறிப்பிட்ட கரணத்தில் நாம யோகமாக இருக்கலாம். மெயினாக நட்சத்திரங்கள், அதுவும் சாரநாதனை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய நட்சத்திரங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் ஜென்ம நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான கோவிலுக்கு போனால் நீங்கள் ஜெயிக்கலாம், உங்கள் குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான கோவிலுக்கு போனால் ஜெயிக்கலாம். இது வந்து இந்த 26க்கு மட்டும்தான் பொருந்தும், 2026க்கு மட்டும்தான். ஸோ ஒரு அர்ஜென்ட்டாக இருக்கீங்க, எனக்கு இம்மீடியட் ஒரு ரிலீஃப் வேணும், நான் உடனே ஜெயிக்கணும், எனக்கு வந்து டைம் இல்லை சார், நான் இம்மீடியட்டாக என்ன பாருங்க, எனக்கு அடுத்த மாதம் எனக்கு ஹியரிங் வருது, அடுத்த மாதம் நான் இந்த ஜாபை போகுது, அடுத்த மாதம் நான் ஜாபில் ஜாயின் பண்ணி ஆகணும். ஸோ ஒரு அர்ஜென்ட்டில் இருக்கீங்க, நான் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி ஆகணும், பையனை படிக்க வச்சே ஆகணும், பசங்களை படிக்க வைக்கணும், கமிட்மெண்ட் இருக்குது. இப்போ ஏதோ ஒரு அர்ஜென்சி இல்லைன்னா எனக்கு இம்மீடியட் என் மனைவி வந்தே ஆகணும், ஃபேமிலி ஒன்று சேரணும், அல்லது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, ஒரு பிளாக் மேஜிக் இருக்குது, ஒரு ப்ராப்ளம் தாங்க முடியல, ஏதோ சம்திங் ராங். அன்றைக்கெல்லாம் ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, சார் நான் ஒரு கோவிலுக்கு போயிருந்தேன், இந்த மாதிரி கோவிலுக்கு போகும்போது அங்கே ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க, யாரோ ஒரு வந்து ஒரு சாம்பல் இட்டுன்னு வந்து உங்கள் வீட்டில் தெளிச்சு விட்டுட்டாங்க, அந்த மாதிரி அந்த துஷ்ட சக்தி மாதிரியான ஒரு சாம்பல் நம்ம வீட்டில் இருக்கா சார், என்ன பண்ணணும், நாங்கள் என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும்னு கேட்குறாங்க. அப்போது நேரங்காலம் ஒருத்தருக்கு சரியில்லை அப்படின்னாக்கா அவங்களுக்கு எல்லா பயமும் தொற்றிக்கொள்ளும், பார்க்குறதெல்லாம் அவங்களுக்கு பயமாக தான் இருக்கும். இதனால தான் இது நடந்ததோ நம்புற மாதிரியே இருக்கும். அப்போ இவ்வளோ கஷ்டங்கள், உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம், குடும்ப கஷ்டமாக இருக்கலாம், அடுத்தடுத்து பிளாக் ஆகிட்டே வருது, ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பிளாக் ஆகிட்டே வரும். ஒரு ஒரு வருமானமாக சில பேர் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இன்வெஸ்ட் பண்ணதில் நம்பிக்கையோடு பண்ணுவாங்க, ட்ரேடிங்கில் போடுவாங்க, ஷேர் மார்க்கெட்டில் போடுவாங்க, ஜுவல்லில் போடுவாங்க, கோல்டில் போடுவாங்க, சில்வரில் போடுவாங்க. இவங்க போடுற நேரம் போய் லாக் ஆகிடும், இல்லை ரேட் குறைஞ்சிரும். அப்போ ஊர் உலகத்துக்கெல்லாம் நேரம் நல்லா இருக்குது, குறிப்பிட்டால் நமக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம்?
அப்போ உங்களுக்கு உங்கள் கஷ்டம் நீங்க வேண்டுமா? ஒரு சில ரகசியங்களை சொல்கிறேன். குறிப்பிட்ட உங்கள் நட்சத்திரம், உங்கள் பிறப்பு நட்சத்திரம் எதுவோ உங்கள் பிறப்பு நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு யாரோட நீங்கள் சேரலாம், யாரெல்லாம் உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருப்பாங்க, யாரெல்லாம் உங்களுக்கு எனிமையாக இருப்பாங்க, அல்லது ஆண்கள் எப்படி இருப்பாங்க, பெண்கள் எப்படி இருப்பாங்க, அதே போல் யாரோட நீங்கள் அதிகமாக ஃபேவரபுளாக பழகலாம், நம்பலாம், இல்லை நம்பலாமா நம்பக்கூடாதா, இது போன்ற ரகசியங்களை ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் சொல்லப்போகிறோம். அதே போல் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், இந்த வருஷம் நீங்கள் எந்த கோவிலுக்கு போகணும், எந்த நட்சத்திரத்தில் போகணும், அதே போல் அங்கே போய் என்ன செய்யணும், இதையெல்லாம் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் சரிதான், பரிகாரம் ஒன்று தான். எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த முடிஞ்சால் அந்த கோவிலில் சாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுங்க, சகஸ்ரநாம அர்ச்சனைன்னு சொல்லுங்க. அந்த கோவிலில் சகஸ்ரநாமம் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வேர்ல்டு வைடு உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு அந்த அர்ச்சனை அபிஷேகம் நம்ம சார்பில் உங்களுக்கு செய்து தரப்படும். கீழே உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. தேவை இருந்தால் எங்களுக்கே தெரியும், நாங்களே பார்த்துக்கிறோம்னா தாராளமாக செய்யுங்க. உங்களுக்கு உதவி வேண்டுமெனில் இன்னும் நம்மளுடைய கிளைண்ட்ஸுக்காக, பக்தர்களுக்காக அந்த அபிஷேகம், சகஸ்ரநாமம், அந்த பரிகாரம் செஞ்சு கொடுக்குறோம். ஃபோட்டோவும் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். அப்போது எந்த கோவிலுக்கு போனாலும் பரிகாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நட்சத்திர பரிகாரம் இதுதான். எந்த கோவில் உங்களுக்கு விழுதோ அந்த கோவிலுக்கு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் நீங்கள் போகணும். அங்கே போயிட்டு சாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி 27 தீபம் ஏற்றி, அது எந்த எண்ணெய் அப்படிங்கிறது ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு உள்ளே சொல்லுவேன். எந்த 27 தீபம் ஏற்றி ஒரு அபிஷேகம் செய்து சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து 27 முறை வலம் வந்து நமஸ்கரித்து ஒரு அன்னதானம் பண்ணிட்டு வரணும். இதை செஞ்சீங்கனாக்கா அண்ட் மேபி நீங்கள் சொல்லக்கூடிய அந்த 1% தடைகள் விலகலாம். முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் நட்சத்திரம் என்னங்கிறத பார்க்கலாம் வாருங்கள். பூர நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றது. இரண்டாவது நட்சத்திரம், சுக்கிரனுடைய இரண்டாவது நட்சத்திரம், காலபுருஷனுக்கு ஐந்தாவது வீட்டில் வரக்கூடிய நட்சத்திரம். இப்படி நிறைய சிறப்பு உண்டு. பூரத்தில் பிறக்கிறாங்கன்னா ஒரு குழந்தை பூரத்தில், அது பெண் குழந்தையாக இருந்துருச்சுன்னா அது மிகப்பெரிய மகாலட்சுமி யோகம். அந்த வீட்டுக்கு அது ஒரு மகாலட்சுமியின் அடையாளமாக இருக்கும். அதே போல் போகிற இடமும் சிறப்பாக இருக்கும். இந்த பெண் குழந்தை திருமணம் பண்ணிட்டு போகிற வரையிலும் அந்த இடம் ரொம்ப ஏழ்மையாக இருந்தாலுமே கூட, இந்த கல்யாணம் பண்ணிட்டு போன உடனே அந்த போகிற இடம், அந்த கணவனுடைய வீடு ரொம்ப ஓஹோன்னு வளர்ந்து வரும். ஒரு மகாலட்சுமி யோகம். குடிசையாக இருந்தாலும் அது கோபுரமாக மாற்றிருமா அந்த பூர நட்சத்திரம்.
அதே போல் அதிர்ஷ்டமான நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம். நல்ல யோகத்தை வாரி வழங்கக்கூடிய நட்சத்திரமாக இது அமைகிறது. ஆனாலுமே கூட பாருங்க, இது சிம்மராசியில் வந்து மாட்டிக்குது. சிம்மராசியில் வருகின்ற காரணத்தினால் கோபம் அதிகமானதாக இருக்கும், நெருப்பு குணமுடையவர்களாக இருப்பாங்க. அது சீக்கிரமாக அவங்கள போய் நம்ம யாரும் அட்டாக் பண்ண முடியாது, டச் பண்ண முடியாது. ஆனால் அவங்க ஒன்ஸு கான்ஃபிடென்ட் வச்சுட்டாங்க, நம்பிக்கை வைத்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னாக்கா இவங்களை மாதிரி நம்பக்கூடியவர்கள் வேறு யாருமே கிடையாது. பூர நட்சத்திரம் வந்து நிறைய அரசியல் தலைவர்களை நாம் அதில் பார்க்கலாம். இரண்டாம் நிலை அரசியல் தலைவர்கள், முதல் நிலை அரசியல் தலைவர்கள்னா அது மகம்தான், தலைமை பொறுப்பு. ஆனால் இரண்டாம் நிலை அமைச்சர்களாக இருக்கலாம், கொறடாவாக இருக்கலாம், மாவட்ட செயலாளர்கள், இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கனாக்கா, அதே போல் ஒரு மீடியா துறையாக இருக்கலாம், சினிமா துறையாக இருக்கலாம். இப்போ நிறைய இந்த பூராடத்துலலாம் நிறைய டைரக்டர்ஸ் நம்ம பார்க்க முடியும். பின்னால் இருந்து ஒர்க் பண்ணி இவங்க தான் கதாநாயகர்களாக இருப்பாங்க. பட் தன்னை இல்லாமல் இன்னொருத்தர் ஸ்க்ரீனில் வர வைப்பாங்க, அந்த மாதிரி. ஸோ நிறைய டைரக்டர்ஸ் நம்ம பார்க்குறோம். அதே போல் சேட்டலைட் சேனல்கள், ஆன்மீக சேனல்கள் நிறைய பார்க்குறோம், மடாதிபதிகளை பார்க்குறோம். பூரம் அற்புதமான நட்சத்திரம், அதிர்ஷ்டமான நட்சத்திரம். இவங்க கவனம் வந்து தொழில் அமைப்புகளில் வேலை செய்கிற இடத்துல, நிர்வாகம் பண்ணக்கூடிய இடங்களில் தனக்கு கீழே வேலை செய்யக்கூடியவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். மேலதிகாரிகள் எல்லாம் உங்களுக்கு ஒத்து போயிடுவாங்க, உங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவங்க தான் உங்களுக்கு ட்ரபுளாக அமைஞ்சு விடுவாங்க. பட் நீங்கள் ரொம்ப எல்லாரையுமே ஒரு 100% நம்புவீங்க, அதுதான் உங்கள் வீக்னஸாக இருக்கும். நிச்சயமாக இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பானதாகவே இருக்கும். பூர நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள். உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அன்றைய தினம், அதுக்கு முன்பாக நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா, திருநல்லூர் பெருமணம் அப்படின்னு திருவாரூர் பக்கத்தில் சுந்தரருக்கு அந்த செங்கலை கொடுத்து தங்கக்கட்டியை கொடுத்த இடம் ஒன்று இருக்குது. அந்த கோவிலுக்கு நல்லூர் பெருமணத்துக்கு ஒரு முறை சென்று அங்கே சிவபெருமானுக்கு வழிபாடு செய்து, அதற்கு பின்பு அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் உங்கள் ஜென்ம நட்சத்திரமாக இருக்கக்கூடிய பூர நட்சத்திரம் அன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ஆலயம் சென்று ஆண்டாளுக்கு ஒரு திருமஞ்சனம் செய்யலாம். அது ரொம்ப கடினமாக இருக்குமே, ஆனால் எப்படியாவது கஷ்டப்பட்டு ஒரு சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணுங்க. அது ரொம்ப சூப்பராக உங்களை ஆக்டிவேட் பண்ணும். மெயினாக பிஸ்னஸ் சரியாக அமையாமல் இருக்கிறது, பிஸ்னஸ் சரியாக வராமல் இருக்கிறது, தொழில் சரியாமல் வராமல் இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் கண்டிப்பாக என்னுடைய அன்பு பக்தர்கள் அனைவரும் பூர நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் பூரணமாக இருக்கணும். உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்று வாருங்கள், பிஸ்னஸ் சூப்பராக அமைந்துவிடும். அப்போ அங்கே போய் வழிபாட்டு எண்ணெய் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைனாக்கா இழுப்ப எண்ணெயில் தீபம் ஏற்றுவது மிக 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 நன்மையை தரக்கூடியதாக இருக்கும்.
ரொம்ப சூப்பராக உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். இலுப்பை எண்ணெயில் ஏற்றுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைன்னா உள்ள தீபம் ஏற்றுவதற்கு கூட இலுப்பை எண்ணெயை வாங்கி கொடுங்க, அது நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமாக அமைந்துவிடும். அப்போ நீங்கள் வந்து நான் வெளியூரில் இருக்கிற சாமியெல்லாம் வெளிநாடுகளில் இருக்கிறேன், என்னால் அவ்வளோ தூரம் போக முடியாது, ஸோ நான் என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு என்ன ஏற்பாடுகள் தேவையோ அத்தனை ஏற்பாடுகளையும் நாம் செஞ்சு கொடுக்குறோம். கவலைப்படாதீங்க. உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் கேளுங்க, நம்ம அதை செஞ்சு கொடுக்குறோம். ஸோ ஆண்டாள் வழிபாடு பூர நட்சத்திரம் அன்னைக்கு உங்கள் பேர் சொல்லி ஒரு அர்ச்சனை, சகஸ்ரநாம அர்ச்சனை, திருமஞ்சனம், அன்னதானம் இதெல்லாம் கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வாழ்த்துக்கள்.